ஓம் சரவணபவ. அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஆர்த்திய சொர்ணலட்சுமி பேசுகிறேன். இந்த பதிவு ஒரு சிறப்பான பதிவு, புத்தாண்டு பலன்கள். அன்பர்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த இனிய புத்தாண்டு தின நல்வாழ்த்துக்கள். வருகின்ற 2024 12 ராசிக்கும் எப்படிப்பட்ட சிறப்பான நிகழ்வுகள் நடக்கவிருக்குது என்பதை துல்லியமான பதிவுகளாக 12 பதிவுகளாக காணவிருக்கிறோம். வள்ளலாக திருச்செந்தூரில் வீற்றிருக்கும் முருகப்பெருமானின் பொற்பாத கமலங்களையும் என் அன்னை வாராகியின் தாழ் பணிந்தும் எனது குருநாதரை வணங்கியும் 12 ராசிக்கும் இந்த வருடம் இருக்கக்கூடிய கிரகங்களின் பெயர்ச்சியை வைத்து, ஏன்னா ராகு கேது ஏற்கனவே பெயர்ச்சி ஆயிட்டாங்க, நமக்கு வந்து சனியும் பெயர்ச்சி ஆயிட்டாரு. இந்த வருடம் வந்து குரு பயிற்சி மட்டும்தான் வந்து நமக்கு இருக்க போகுது. அவர் 23, 24ன்னு ரெண்டு கட்டம் பயணிக்க போகிறாரு. இந்த கோள்களின் நிலையை வைத்து இவங்க தான் 4 பேர். இந்த 4 பேர் என்ன சொல்ல போகிறாங்க, எப்படி வந்து இவங்க செயல்பட போகிறாங்க என்பதை வைத்து தான் நம்மளுக்கு ஒரு வருடம் வந்து பலன் எடுக்கிறோம். மாத கிரகங்கள் இந்த பலனோடு சேர்த்து நம்மளுக்கு கை கோத்து கொள்வாங்க, கொடுக்கறதற்கு அவங்களும் வந்து உதவி புரிவாங்கன்னு சொல்லலாம். 12 ராசிக்காரர்களும் இந்த வருடம் எப்படி நீங்கள் வந்து பீஸ்ஃபுல்லாக எடுத்துகிட்டு போகலாம் என்பதற்கு இந்த பதிவு வந்து உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். பதிவினை முழுமையாக கேளுங்க. இதில் சொல்லியிருக்கின்ற அனைத்து விதமான செயல்பாடுகளையும் பின்பற்றி உங்கள் வாழ்நாளை வளமாக்கி கொள்ளுங்கள். 12 ராசிக்காரர்களும் இந்த ஆண்டு முழுவதும் மிக சிறப்பான நலங்களையும் வளங்களை பெறுவதற்கும் என் வள்ளலாகிய முருகப்பெருமானை நான் மனதார மிதுன ராசி மிதுன லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த 2024 எப்படி சிறப்பான பலன்களை அளிக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது மிதுன ராசிக்கு ரொம்ப சிறப்பான வருடம் அப்படின்னு சொல்லலாம். சொல்லி அடிக்கும் கில்லியாக செயல்படுவார்கள். என்னம்மா இப்படி சொல்லிட்டீங்க? ஆமாம், அஷ்டம சனிலெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு அதற்கப்புறம் கொஞ்சம் அப்படியே கடந்து வந்து இன்னும் நாங்கள் ஒரு ஸ்டெடியாக உட்காரல அப்படின்றவங்களுக்கு கூட இது வாய்ப்புகள் தேடி வரும் வருடம் அப்படின்னு சொல்லலாம். நீங்களா ஒரு வாய்ப்பை தேடி போய் கிடைக்கல, ரொம்ப சோர்ந்து போயிட்டோம், எங்களுக்கும் ஒரு வாழ்வு உண்டா, மிதுனம் இப்படியே தான் இருக்குமா, எங்களுக்கும் ஒரு எதிர்காலம் இல்லையா, ஏற்கனவே நாங்கள் எல்லாத்தையும் கணக்கு பார்த்து செய்வோம், அப்படி கணக்கு பார்த்து செய்து கூட எங்களுக்கு ஒன்றும் மிஞ்சலையே அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு கூட அதை நம்பவே முடியாது. படிப்படியாக விடியல் ஏற்படக்கூடிய நேரம் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய தொழில் ஸ்தான அதிபதி இப்போ 11 என்ற இடத்துல இருக்கிறாரு. அவர் வருட பிற்பகுதியில் உங்களுக்கு 2024 மே மாதத்துக்கு அப்புறம் அவர் வந்து 12 என்ற ஸ்தானத்துக்கு செல்வார். இந்த ஒரு ஏப்ரல் மாதம் வரைக்கும் ஒரு 5 மாத காலம், குறிப்பாக ஒரு 4 மாதத்துக்குள்ளேயே வெகு வேகமாக உங்கள் செயல்பாடு திட்டங்கள் அனைத்தையும் வந்து பூர்த்தி செய்து கொள்ளணும். மற்றவங்களை யாரையும் வந்து அங்கே சப்ஸ்டியூட் போடக்கூடாது. உங்கள் வேலைகளுக்கு உங்கள் திட்டங்களுக்கு நீங்களே களமிறங்கி செய்யணும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. உங்கள் தொழிலில் நீங்கள் பலவித திட்டங்கள், வியூகங்கள், மாறுதல்கள், ஒரு இடமாற்றம், பணிமாற்றம், ஊர் மாற்றம் எதை வேண்டுமானாலும் ஏற்படுத்தி கொள்ளலாம். படித்த படிப்புக்கேற்ற வேலை இந்த காலகட்டம் நிச்சயம் உண்டு. யாரும் வேலை இல்லைன்னு உட்காரக்கூடிய சூழல் இங்கு உருவாகாது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா தொழில் ஸ்தான அதிபதி 11ஆம் இடத்துல இருக்கிறாரு. உங்களுக்கு 9ஆம் அதிபதி உங்களுக்கு ஒன்பதையே ஆட்சி பெற்று பாக்கியத்தை தருவதற்கு நான் ரெடியாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதே போல் முன்னோர்களுடைய ஆசி, நம்மளுக்கு பெரியவங்களுடைய ஆசிலாம் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக கிடைக்கப்பெறும். என் அப்பா தாத்தா செய்த புண்ணியம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி இருக்குன்னு சொல்லலாம். விவசாயிகளுக்கு மகசூல் அதிகமாக இருக்கும். அதே போல் குறைந்த கால மகசூல் உள்ள பயிர்களை பயிரிடணும். அதே போல் லாபம் வந்து உங்களுக்கு ரொம்ப எதிர்பார்க்காதீங்க, கிடைக்கிற லாபத்தை கொண்டு நீங்கள் சிறப்பாக இன்னும் செயல்படுங்க அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. ஏற்றுமதி இறக்குமதி துறைகள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஒரு PR கிடைக்கிறது, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு, வெளிநாட்டில் உங்களுடைய தரம் ஒரு படி உயர்வது. ஏன்னா கம்யூனிகேஷனுக்கே புதன் ராகு தான் ரொம்ப ஒரு சிறப்பான கிரகம். புதன் ராகு மிகப்பெரிய கம்யூனிகேஷன்லாம். கம்யூனிகேஷன் எது சம்மந்தப்பட்டாலும் இன்டலெக்சுவல், அப்போ அதனுடைய புதிய புதிய பரிமாணத்தை ஒரு சின்ன சின்ன விஷயமா இருந்தாலும் புதன் ஒரு சின்ன விஷயத்தை கூட ஒரு பல நூறாக ஆக்கிவிடும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அப்பேற்பட்ட புதனுடைய நட்சத்திரம் குருவுடைய வீட்டிலேருந்து அங்கே ராகு போகும்போது எப்படி அந்த ஒரு டெவலப்மெண்ட்டும் ஒரு நம்மளுடைய அந்த புது புது கண்டுபிடிப்புகள்லேருந்து நம்முடைய அது ஒரு மருத்துவத்துறையாகட்டும், ஒரு விஞ்ஞானத்துறையாகட்டும், நம்ம எப்படி வந்து ஒரு கம்யூனிகேஷன் துறையாகட்டும், அந்த கண்டுபிடிப்புகள் முதற்கொண்டு நீங்கள் உங்கள் வாழ்க்கையை உங்களை டெவலப் பண்ணிக்கிறது, எக்ஸ்போஸ் பண்ணிக்கிறது, இதெல்லாமே ரொம்ப அருமையாக இருக்கும்னு சொல்லியாச்சு. பழசை கொடுத்து புதுசை மாற்றுறது, புதுசை ஒரு பிராண்டடான ஒரு பொருட்களை வாங்குவது இந்த காலகட்டம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு லோன்லேயாவது ஒரு வீடு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியாச்சு. இப்போ இந்த இடம் வாங்குகிறோம், ஒரு வீடு கட்டுறோம், அந்த விஷயங்களை இல்லை ஒரு கட்டின வீடு வாங்குறவங்களாம் இந்த பத்திரம் சார்ந்த விஷயங்களை இந்த விலங்கு இல்லாமல் தாய் பத்திரத்தை சரி பார்த்து வாங்கணும், அதை மட்டும் வைத்துக்கொள்ளணும். இந்த காலகட்டம் வந்து தாயின் உடல்நலம் மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கோங்க. இது வரைக்கும் வந்து ஒரு பெரிய நோயிலெல்லாம் இருந்தோம், பிணிலெல்லாம் இருந்தோம், நோய் வருமா பிணி வருமா அப்படிங்கிறமா, நோய் பிணிக்கு என்னம்மா வித்தியாசம்? நோய்னா நம்மளுக்கு விருந்தாளி மாதிரி வந்துட்டு போகிறது, ஒரு தலைவலி, காய்ச்சல், ஒரு வைரஸ், இப்போ தொற்று நோய் வரக்கூடிய காலம், இப்போ இருக்கக்கூடிய காலமே தொற்று நோய் அதிகமாக வரக்கூடிய காலம். இப்போ வயதானவர்களாக இருந்தால் ஒரு நுரையீரல் தொற்று, ஒரு இருதய சம்மந்தப்பட்ட தொற்றுலாம் இருக்கும். இந்த காலகட்டம் ஒரு வீடு மாற்றம், இடம் மாற்றம்னா ஜன்னலே திறக்க முடியாத அளவுக்கு ஒரு இடத்துல போய் மாட்டிக்கும். அதனால் வயதில் பெரியவங்க வந்து காற்றோட்டம் உள்ள இடங்களில் வசிக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. இந்த காலகட்டம் உங்களுக்கு வந்து ஒரு தசாபுத்திலாம் சிறப்பாக இருக்கும்பொழுது ஒரு நல்ல டெவலப்மெண்ட்டு கிடைக்கும், ஒரு நல்ல மருத்துவம்லாம் கிடைச்சி உடல்நிலை ரொம்ப சிறப்பாக ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய காலமும் உருவாகும் அப்படின்னு சொல்லியாச்சு. தசாபுதி சிறப்பாக இல்லைன்னா மட்டும் உடல்நிலையில் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கொண்டு நம்ம செயல்பட வேண்டும். வயதில் மூத்தவங்க இந்த காலகட்டம் உங்களுடைய திட்டங்கள், கொள்கைகள், நீங்கள் ஒரு கட்டமைப்பு பண்ணியிருப்பீங்க, நான் ஒரு ஸ்டெப்பு ஒரு மேலே வரணும்னு, அதெல்லாம் ரொம்ப ஃபினிஷாக ரொம்ப சிறப்பாக அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லியாச்சு. பெண்களுக்கு இந்த காலகட்டம் ஆடை ஆபரண சேர்க்கை, அத்தியாவசிய பொருள் சேர்க்கை மொத்தத்தையும் வாங்கி குவிக்க வேண்டியதுன்னு சொல்லியாச்சு. நான் இந்த கடையில் எதிர்பார்த்த டிசைனில் இந்த மாடலில் இந்த வளையலை நான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன், என்னோட நீண்டகால கனவு, அதை வாங்கிட்டேன்னு பூரிக்கக்கூடிய அளவுக்கு சிறப்பாக இருக்கும். இல்லத்தரசிகள் வீட்டிலேருந்தே ஒரு வேலை செய்கிறது, நம்ம செய்தொழில், குடிசை தொழில் சொல்லுவோம், வீட்டிலேருந்தே செய்யக்கூடிய சிறு தொழில், ஒரு பார்ட் டைம் ஜாபாக நான் செய்கிறேன் அப்படின்ற இது ஒரு உணவு தொழிலாக இருக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு கம்யூனிகேஷன் சார்ந்த துறை. இப்போ வீட்டிலேருந்து வேலை பார்க்குறாங்க இல்லையா, இப்போ இந்த ஐடி டிபார்ட்மெண்ட்லாம் அந்த மாதிரிலாம் கூட இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு வீட்டையும் பார்த்துக்கிறேன், என் கையில் ஒரு வருமானம் பண்ணுற அளவுக்கு ஒரு தொழிலை செய்கிறன்ற ஒரு மனநிறைவு பெண்களுக்கும் ஏற்பட்டுடும்னு சொல்லலாம். குழந்தைகள் இந்த காலகட்டம் ஒரு குழந்தை பிறப்பும் உண்டு. குழந்தை பிறப்புக்காக ஒரு வைத்தியம் பார்த்தீங்கன்னா அந்த வைத்தியங்கள்லாம் இப்போ கை கொடுப்பது ரொம்ப சிறப்பாக இருக்கும். மாற்று மருத்துவத்தின் மூலம் குழந்தை பிறப்பும் ரொம்ப அருமையாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா குருவுடைய பார்வை சிறப்பாக அங்கே விழும். அதனால் வந்து மகவு பிறப்பதற்கான வாய்ப்பு குலதெய்வத்தோட அருளால் எனக்கு வந்து இந்த பாக்கியம் கிடைச்சது. குலதெய்வத்துக்கு போய் வணங்கி வந்தவுடனே ஒரு சிலருக்கு திருமணமும் சரி, குழந்தை பாக்கியமும் இந்த காலகட்டம் சிறப்பாக உருவாகும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் கடன்லாம் பெருசாக அளவு வாங்காதீங்க. தசாபுத்தி சிறப்பாக இல்லைன்னா, தசாபுத்தி சிறப்பாக இருந்தால் கடன் அடையக்கூடிய காலம். வாங்கின கடன்லாம் அடைச்சிட்டோமா, 10 இடத்துல கடன் வாங்கியிருப்பாங்க, வாங்கிட்டு ஒரு இடத்துல நான் வந்து அதை கட்டுற மாதிரி வச்சுட்டேன் அப்படின்னு சொல்லி போட்டு கடன் வந்து அடையக்கூடிய வாய்ப்பு அப்படின்னு சொல்லலாம். 2023 கடந்து வந்ததை காட்டிலும் உங்களுக்கு இந்த வருடம் வந்து ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். 24 கோல்டன் இயர் அப்படின்னு வந்து சொல்லலாம். பொன் முட்டையிடும் வாத்து, அந்த மாதிரி இந்த காலகட்டம் நீங்கள் நகர்த்தக்கூடிய ஒவ்வொரு காரியமும் செயல்பாடுகளும் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. இந்த காலகட்டம் வந்து நிறைய உங்களுக்கு வந்து ஒரு சில காரியம் நீங்கள் எவ்வளோ சொல்கிறீங்க, எங்களுக்கு தடை ஏற்பட்டு கொண்டே இருக்குது அப்படின்றவங்க பஞ்சு திரியில் பச்சை கலர் திரியில் நீங்கள் உங்கள் பிறந்த கிழமை எழுந்து பிரம்ம முகூர்த்தத்தில் ஒரு தீபம் இட்டு வழிபட்டு கொண்டு வரும்போது ரொம்ப சிறப்பான பலன்களை அடையலாம். எல்லா விதமான தடைகளும் நீங்கும் அப்படின்னு சொல்லியாச்சு. சுவாமிமலை முருகனை, என் வள்ளலாகிய முருகப்பெருமானை வணங்கணும். நீங்கள் வணங்கக்கூடிய முருகப்பெருமான் சுவாமி மலையில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் அப்படின்னு சொல்லியாச்சு. சுவாமின்னாலே என்னுடைய ஐயன் தான். அந்த மாதிரி சாமி, கந்தசாமி, வேலாயுத சாமி அப்படின்னு சாமி பேரில் இருக்க முருகனை வழிபடுவது ரொம்ப சிறப்பு. தம்பதி சமேதராக இருக்கக்கூடிய முருகனாக வழிபடணும். நல்ல அலங்காரத்தில் இருக்கக்கூடிய முருகனை வழிபடுவது ரொம்ப சிறப்பு. முருகர் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வது இன்னும் சால சிறந்தது. சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயரை வந்து வழிபட்டு கொண்டு வரும்பொழுது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். வருட ஆரம்பத்தில் உங்கள் ராசி லக்னாதிபதி உங்களுக்கு 6ஆம் என்ற இடத்தில் வெற்றி ஸ்தானமாக உபஜயஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறதுனால இந்த வருடம் நீங்கள் எடுத்து முடிக்கக்கூடிய அனைத்து விஷயங்களும் வெற்றியை மட்டுமே தரும். வெற்றிகளை குவிக்கக்கூடிய வருடம். அதுதான் ஃபஸ்ட்டு ஆரம்பத்திலே சொல்லிட்டேன், சொல்லி அடிக்கக்கூடிய கில்லியாக செயல்படுவீங்கன்னு.
படிக்கக்கூடிய இளைஞர்களுக்கு எண்ணிய எண்ணங்கள் எண்ணியவாறே செயல்பாடும். உங்களுடைய நாலேஜ் அதிகரிக்கும், உங்களுடைய செயல்பாட்டு திறன் மேம்படும். நீங்கள் என்ன கோர்ஸ் எடுக்கணும், என்ன சப்ஜெக்ட் எடுக்கணுன்றீங்களோ மேற்கல்வி ரொம்ப சிறப்பாக அருமையாக அடித்து தூள் கலப்பலான்னு சொல்லியாச்சு. அட்ராசக்கா அட்ராசக்கன்ற அளவுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த 10th +2 படித்து வைக்கிற மாணவர்கள் மட்டும் கொஞ்சம் உடல்நிலையில் மட்டும் கொஞ்சம் கவனத்தை எடுத்துக்கோங்க. உணவு பழக்க வழக்கங்களில் கொஞ்சம் நல்லா செரிமானம் ஆகக்கூடிய உணவுகளை சாப்பிடுங்க. ரொம்ப ஃபோன்லாம் பார்க்காதீங்க, மறதியை கொடுத்துரும். நல்லா வந்து காலையில் எழுந்து படிப்பது ரொம்ப சிறப்பு. மனப்பாடம் ஆகாத பாடங்களை எழுதி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஹயக்ரீவர் வழிபாடுடன் அரசு துறை தேர்வாக இருந்தாலும் சரி, நீட் எக்ஸாமாக இருந்தாலும் நாங்கள் அதில் வெற்றி பெறணுன்றவங்க ஹயக்ரீவர் வழிபாட்டுடன் புதன்கிழமை தோறும் ஒரு 3 நெய் தீபங்களை ஏற்றி அவருடைய ஹயக்ரீவர் காயத்ரியை சொல்லி நீங்கள் அந்த படிப்புக்கான முயற்சிகளை செய்யும்போது, அது அரசு துறை தேர்வு, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பேங்க் எக்ஸாம், எந்த ஒரு அரசு துறை சம்மந்தப்பட்ட தொழில் தேர்வாக இருந்தாலும் சரி, படிப்புக்கான மேற்படிப்புக்கான தேர்வாக இருந்தாலும் சரி, நீங்கள் அதை சந்திக்கும் போது சிறப்பான வெற்றி வாய்ப்புகளை பெறுவீர்கள். சொல்லி அழிக்கும் கில்லியான வருடம் இந்த வருடம் 2024 மிதுன ராசிக்கு மிக சிறப்பான வருடம். ரெட் கார்பெட் போட்டு உங்களை வரவேற்க காத்து கொண்டிருக்குது இந்த வருடம் அப்படின்னு வந்து சொல்லலாம். தசாபுத்தி சிறப்பாக இல்லைன்னா மட்டும் நம்ம கொஞ்சம் உடல்நிலையில மட்டும் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லியாச்சு. இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகர்வை வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் சுயஜாதகத்தில் என்ன தசாபுத்தி நடக்குது, அதை எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்த போகுது, அது குழந்தை பாக்கியம், திருமணம் போன்ற விஷயத்துக்காக அதிகப்படியாக உங்களுக்கு முன்னுரிமை தரப்போகுதா, இல்லை பொருளாதாரத்தில் நாங்கள் இன்னும் அதிகப்படியாக மேம்பட போகிறோமான்றதெல்லாம் இன்னும் உங்களுடைய கிரகங்கள் வந்து உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் இன்னும் சிறப்பாக இருக்கும். கிரக அமைப்புகளும் உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுதிகளும் சிறப்பாக இருக்க பட்சத்தில் தொழிலில் மிகப்பெரிய உயரிய நிலையை அடைவதுடன் உறவுகள் சார்ந்த விஷயத்திலேயும் நமக்கு சுகபோகமான வாழ்க்கையிலையும் மிக சிறப்பான இடத்தை வந்து பிடிக்கக்கூடியவர்கள் மிதுன ராசி லக்னக்கார அன்பர்கள் சொல்லலாம். சித்தர்களுடைய ஜீவசமாதி வழிபாடு செய்வது உங்களுக்கு ரொம்ப சிறப்பான பலனை தரும் அப்படின்னு சொல்லியாச்சு. சாத்வீக பரிகாரமாக ஏழை எளியவருக்கு வறியவருக்கு உங்களால் இயன்ற முயன்ற உதவிகளை தாராளமாக செய்யுங்க. அன்னதானம் எவ்வளோக்கு எவ்வளோ செய்கிறீங்களோ அவ்வளவும் வந்து உங்களுக்கு வாழ்வை வந்து ரொம்ப சிறப்பாக முன்னேற்றுவதற்கு உதவும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. நிறைய ஒரு இறைவனுடைய நாமத்தை வந்து சதா சர்வகாலமும் ஜெபித்து கொண்டிருக்கும் பொழுது உங்களுக்கு ஏற்படக்கூடிய அனைத்து விதமான தடைகளும் நீங்கிவிடும் அப்படின்னு சொல்லியாச்சு. ஒரு சிலர் சிவாய நமன்னு சொல்லலாம், இல்லை ஓம் சரவண பவன் சொல்லலாம். ஏன்னா நாளில் இருக்கக்கூடிய கேதுவுக்கான தடைகளை நீக்குவதற்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆஞ்சநேயர் வழிபாடாவது விநாயகர் வழிபாடாவது நீங்கள் செய்யும்போது உங்களுக்கு சிறப்பான பலன்களை தரும். ஏற்கனவே சொல்லியிருப்பேன் இந்த பஞ்சகவசம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பஞ்சகவசன்றது என்னென்னா காரிய சித்தி மாலை, சுப்பிரமணிய புஜங்கம், கோளறு பதிகம், சஷ்டி கவசம், அனுமன் சாலிசா. இதெல்லாம் வந்து நவகிரகங்களை பாசிட்டிவாக ஆக்டிவேட் பண்ணி உங்கள் வல்வினைகளை வேறறுத்து உங்களுடைய கோபத்தை குறைத்து அனைத்து காரியங்களையும் வெற்றியடைய செய்து உங்களை வாழ்வில் மிகப்பெரிய உன்னதமான நிலைக்கு ஏற்றி செல்லும். இதெல்லாம் படிக்கலாம் தெரியலமான்னு நீங்கள் சொல்லவே வேண்டியதில்லை. அதை வந்து நம்ம ஓட விட்டு காலையும் மாலையும் கேட்கும் பொழுது தசாபுத்தியே சிறப்பில்லாதவர்களுக்கு கூட இன்னும் வலிமையான பலன்களை அருமையாக பெறலாம் அப்படின்னு சொல்லியாச்சு. ஜாதகம் பார்க்க விரும்பும் அன்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க. தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும். அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம். ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும். வாஸ்துப்படி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும். வாஸ்து பார்த்து தரப்படும். நியூமராலஜி படி பிறந்த குழந்தைகளுக்கு பெயர் வைத்துக் கொள்ளலாம். உங்கள் தொழிற்சாலை நிறுவனங்களுக்கும் பெயர் வைத்து உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். சுபமுகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும். அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பெற்று வாழ்வை வளமாக்கிக் கொள்ளுங்கள். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலக்ஷ்மி. மிக்க நன்றிகள். நற்பவி நற்செழி. வாழ்க வளமுடன், வாழ்க வளத்துடன், வாழ்க நிறைவுடன்.